Welcome to fresh samayal. லேடிஸை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் செலவிடுற இடம் கிச்சனாக தான் இருக்கும். அந்த கிச்சனை டெய்லி நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு சமைக்கிற நேரமும் மிச்சம், எதையும் தேடி தேடி எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய வேலையும் இருக்காது. பார்க்குறதுக்கு கிச்சனும் நல்லா சுத்தமாக நீட்டாக இருந்தாப்புல இருக்கும். கிச்சனில் நமக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக நம்ம ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்கிட்டனாலே சமையலை சட்டுன்னு முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். எதுவும் இந்த சம்மர் டைமில் கிச்சனுக்குள்ளே போனாலே பெரிய டென்ஷனாக இருக்குது. சமைக்கிற நமக்கு தானே தெரியும், சமைச்சு பரிமாறி பாத்திரம் கழுவி அந்த கிச்சனை விட்டு எப்பண்டா வெளியே வரமாட்டோன்னு இருக்கிற நிலைமையாக மாறிடுச்சு. கிச்சனில் சின்ன சின்ன டிப்ஸு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கிச்சனுக்கு நம்ம வாங்குகிற பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாவோ ஒன்று போல் இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணும் போது நமக்கு ஸ்பேஸ் சேவிங்கும் கிடைக்கும். நல்லா சின்ன சின்னதாக வைக்கும் போது இடம் எல்லாம் ஒன்று போல் சைஸ் பாட்டிலாக இருக்கும் போது வரிசையாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கலை. நம்ம வீட்டில் ஏற்கனவே காஃபி தூள் வாங்குறதா ஸ்டோர் பண்ணி ஒன்று போல் பாட்டிலாக நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்பேஸ் சேவிங் நிறையவே கிடைக்கும். அப்புறம் ஆயில் பாட்டிலை நம்ம எப்போவுமே கிச்சன் டேபிள் டாப்லேயே வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே காலையில் எழுந்திரிச்சதும் டீ போடுறதுக்கு தேவையான பொருள், அந்த ஆயில் பாட்டில் வச்சுருக்கிற பக்கத்துலேயே நைஃபு, லைட்டரு, சிஸ்ஸரு, இந்த தேங்காய் எடுக்கிறது எல்லாம் வச்சுட்டுனா நம்ம தேட மாட்டோம். இதெல்லாம் டெய்லி நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிற ஒரு பொருள். அப்புறம் மாடுலர் கிச்சன் போட்டிருந்தோன்னா மேலே உள்ள ட்ரேயில் நம்ம டெய்லி எடுத்து யூஸ் பண்ணுற பாத்திரங்களை மட்டும் வச்சுக்கிட்டோன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு ட்ரேயில் நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான குக்கரோ இல்லை கடாயோ லஞ்ச் பாக்ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள் வைக்கும் போது சமைச்சு எடுத்துட்டு உள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப குனிஞ்சு எடுக்க வேண்டிய வேலை இருக்காது. மூணாவது ட்ரே வச்சுருந்தோன்னா அதில் என்னைக்காவது நம்ம பயன்படுத்துகிற இடியப்பம் விற்கிறது, முறுக்கு சுற்றுறது, அப்புறம் பிளெண்டரு, இந்த மாதிரி பொருள் வச்சுருக்கோம். இதை டெய்லி நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறதே இல்லை. எப்படியும் மாதத்தில் ரெண்டு நாள் தான் எடுக்கிற மாதிரியே இருக்கும். கிச்சனில் நம்ம கைக்கு வலது பக்கமாக மிக்சி, கிரைண்டர், கெட்டில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தாப்புல தெரியும். ஓவன் இது எல்லாமே ரைட் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அவசரமாக க சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இங்கே டக்குன்னு ஒரு சுடு தண்ணி வச்சுக்கலாம். இல்லை மிக்சியில் அரைக்கணுனாலும் அடுப்பும் பார்த்துக்கிட்டு இதையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுப்புலையும் எந்த பொருளும் சிந்தாமல் இருக்கும். இந்த மாதிரி வலது பக்கத்தில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்வு வச்சுருப்போம். அதுக்கு மேலே இந்த மாதிரி க்ராக்கரி ஐட்டங்களான கப்பன் சாசர் இதெல்லாம் வைக்காமல் ஸ்டவ் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் செவுரில் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் பசை வந்து வராமல் இருக்கும்.
வாட்டர் பியூரிஃபையர் வச்சுருப்போம். அதை சிங்க்குக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோன்னா நம்ம அதை அப்பப்போ தண்ணி பிடிக்கும் போது தண்ணி வந்து இந்த டியூப்பில் லீக் ஆகிட்டே இருக்கும். அது கிச்சன் ஃபுல்லாக தண்ணியாகாமல் அப்படியே சிங்க்குள்ளேயே போயிடும். மளிகை ஜாமான்லாம் எடுத்து வைக்கிறேன்னா இந்த மாதிரி பருப்பு ஐட்டங்கள் வைக்கிறதுக்கு மட்டுமே இந்த ட்ரேயில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லா வித பருப்பும் பாசி பருப்புலேருந்து சுண்டல்லேருந்து பாதாம்லேருந்து பிஸ்தா வரைக்கும் இந்த ரேக்லேயே வச்சுக்கூடாது. அப்போ எனக்கு மெயின்டைன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு பருப்பையும் எடுக்கும் போது அந்த ட்ரே ஃபுல்லாக சிந்தாமல் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டி. பாட்டில்ஸ்லேயோ பாக்ஸ்லேயோ நம்ம பொருள் வைக்கும்போது கட்டாயம் அதுக்கேற்ற மாதிரி ஸ்பூன்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா இருக்கிற பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். நம்ம ஸ்பூன் வச்சே எடுத்து போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். ஈரம் எதுவுமே படாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி சின்ன ஸ்பூன், பெரிய பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஸ்பூன் இதெல்லாம் வாங்கி ஒரு வாட்டி நம்ம வாங்குறது தான். அது வருஷ கணக்கில் அப்படியே நம்ம அந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுற வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டவ்வையும் எப்போவுமே க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். இப்போவுமே ஸ்டவ் பக்கத்தில் வைக்கிறதுக்கு நிறைய இந்த மாதிரி ரேக்கு, வால் ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் கிடைக்கு. அதெல்லாம் நம்ம வாங்கி கிச்சனை எந்த அளவுக்கு பொருளை மெயின்டைன் பண்ணி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா கிச்சன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மளிகை ஜாமான் வாங்கும் போது இப்போ நம்ம மசாலா தூள்லாம் மொத்தமாக வீட்டிலே திரிச்சு வைப்போம். அப்போ அந்த பெரிய தூக்குவாளியை கொண்டு வச்சா இடம் அடைக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டிலில் அப்பப்போ முடிய முடிய மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையும் உள்ள ஒரு ரேக்கில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஸ்பேஸும் அடைக்காது, பொருளையும் நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணுற மாதிரியே இருக்கும். நிறையா இருக்கும் போது அதிகமாக செலவு பண்ணி சீக்கிரத்திலே நம்ம முடிச்சிருவோம். மற்ற பொருட்கள் மாவு ஐட்டங்கள் அதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் தட்டி வச்சுட்டு வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி மளிகை ஜாமான் வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் வண்டு எதுவும் வராமல் இருக்கும். அப்படி வண்டு எதுவும் வந்தால் கூட மாவோ இல்லை பருப்போ ஒரு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டுனா நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம மாதத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி மளிகை ஜாமான் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாலே போதும். சீப்பாக கிடைக்க நிறையா வாங்க வேண்டாம். இந்த மாதிரி மரக்கரண்டி எல்லாமே பெரிய ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.